எச்சரிக்கை பண்ணுது. ஆனால் அந்த வார்த்தையை கொண்டு சொல்லலைங்கிறதுனால அதில் என்ன பண்ணிடுறாங்க, விளையாடுறாங்க. ஆனால் குரானுடைய பேசிக் ரூலில் ஒரு ரூல் என்ன, ஒரே விஷயத்தை குரான் பல வார்த்தைகளை கொண்டு நிறுவுவது. இது வந்து அவங்களுக்கே தெரியும். குரானுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த உலமாக்கள் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த பயன்களை சொல்லுவாங்க. அரபியில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படின்னா, வால் வால் அப்படின்னா அதுக்கு நூறு பேர் இருக்கும். வால்னு மட்டும் பேர் இருக்காதான், அதுக்கு நூறு பேர் இருக்கும். குதிரை அப்படின்னா குதிரைக்கு நூறு பேர் இருக்கும். ஒட்டகம்னா அரபுகளுக்கு ஒரு விஷயம் பிரியமான விஷயம் அப்படின்னா அதை வந்து பல்வேறு வார்த்தைகளை கொண்டு அதை வலியுறுத்துவாங்க. அப்போ அல்லாஹ்வுக்கு ஹாக்கிமியத் பிரியமான விஷயம். அப்போ ஹாக்கிமியத் அல்லாஹ் குரானில் பல்வேறு வார்த்தைகளை கொண்டு அதை ஸ்ட்ராங் பண்ணுறான். அந்த அதை குரான் வந்து இலக்கியத்தில் தானே அருளப்பட்டிருக்கு. இப்போ அரபுகளுடைய இலக்கியத்தை தானே குரான் பேசும். அந்த டைரக்ட் மீனிங்கில் பேசாதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, அது வந்து பேசவே இல்லை அப்படின்னா. குரானில் எடுத்துங்க, திக்ருன்னு இருக்கும் நிறைய இடங்கள்ல. இந்த ஜிக்கரை நாம் இறக்கணும். ஜிக்கர்னு என்ன? சுபான் அல்லா அல்ஹம்துல்லாவா நாம் விளங்கி வச்சிருக்கு குரான். ஃபுர்கானை இறக்கணும், நன்மை தீமையும் பிரித்து காட்டக்கூடியது. அது என்ன? அது கெமிக்கல் ஆசிட். அது இது போட்டோம்னா நைட்ரிக் ஆசிட் போட்டோம்னா தண்ணி தனியாக வெள்ளி தனியாக அப்படி பிரியுமா? அதுவா ஃபுர்கான்? என்னது? குரான் தான். ஹுதா, ஹுதான என்ன? குரான் தான். கலிமா இது என்னது? இதுவும் குரான் தான். கிதாப் இது என்னது? குரான் தான். அப்போ எங்கே வந்தாலும் இது குரானை தான் பேசுதுன்னு அர்த்தம். அது மாதிரி கிலாஃபத்துக்கு வந்து சப்போர்ட்டிவான ஏகப்பட்ட வார்த்தைகளை கொண்டு குரான் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வலியுறுத்தி பேசுது. நான் அதை செய்யும் போது கிதாபை கொண்டு வானா இதான் கொண்டு வருவீங்க, களிமா எடுத்துகிட்டு வானா இதுதான் கொண்டு வருவீங்க, ஹுதா எடுத்துகிட்டு வானா இதான் எடுத்துகிட்டு வருவீங்க, ஃபுர்கான் எடுத்துகிட்டு வானா இதை எடுத்துகிட்டு வருவீங்க, போய் ஜிக்கர் எடுத்துகிட்டு வானா இதான் எடுத்துகிட்டு வருவீங்க. அதே மாதிரி நீதி நிலைநாட்டினா கிலாஃபத் தான் கொண்டு வரணும். புரியுதா இல்லையா? ஓ நன்மையை தீமை தேடுனா கிலாஃபத் வேணும். புரியுதா இல்லையா? அது மாதிரி வந்து ஷஹாதத் அலன்னாசுனா கிலாஃபத்து வச்சு தான் ஷஹாதத் சொல்ல முடியும். அது மாதிரி எல்லாத்துக்குமே இதுக்கு இங்கே கொண்டு வரணும். இதை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த கேம் விளாடுவாங்க. இதை வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, கேம் விளையாடி இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை அதே வந்து இவங்க கிட்ட இந்த வார்த்தைகளை சொல்லாதீங்க. சொல்லாமல் ஒரு மனிதன்னா அல்லாஹ் கட்டு பண்ணும் தானே அப்படின்னு கேளுங்க பாருங்க. ஆமாம் பாருங்க. சரி, மன்னர்கள் அல்லாஹ் கட்டு பண்ணுமான்னு கேளுங்க பாருங்க. ஆமாம். அப்போ மன்னர் அல்லாஹ் கட்டுப்பட்டா அவன் பேர் என்ன? கலீஃபா. அதானே. மன்னர் அல்லாஹ் கட்டுப்பட்டா அல்லாஹ்வுடைய சட்டங்களை அவன் ஃபாலோ பண்ணா அவனுக்கு பேர் என்ன? கலீஃபா. மன்னருக்கு கட்டுப்படுவது கட்டாய கடமையா இல்லையா? கலீஃபா. அப்போ ஹிலாஃபத் கடமை. இப்போ குரானில் வந்து கையை வெட்ட சொல்லுது திருடுனா, ஒருத்தன் மூக்கை வெட்டணுங்கிறான். இப்போ கையை வெட்டுறது கடமையா மூக்கை வெட்டுறது கடமையா? கையை வெட்டுறது தான் கடமை. கையை வெட்டினா கலீஃபா, மூக்கை வெட்டினா அவன் மன்னர். இப்போ மன்னராட்சி ஹலாலா கிலாஃபத்து ஹலாலா? நீங்களே சொல்லு. அப்போது ஜெயிலில் போட சொல்லி, திருடினா ஜெயிலில் போட சொல்லி இன்றைய ஜனநாயகம் பேசுது. அப்போ இது செஞ்சால் அது வந்து கிலாஃபத்துக்கு மாற்றமானது. அப்போ எது சிறந்ததுன்னு நீங்கள் பேசுகிறீங்க. அப்போ சைடில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பேசுனா கிலாஃபத்துங்கிற வார்த்தையவே தூக்கிடுங்க. நமக்கு அந்த வார்த்தை பிடிக்கலையா தூக்கிடுங்க.